Nagarathar Kulam வலை ஒளி ஊடக அன்பர்களுக்கு நன்றி கலந்த வணக்கங்கள் கூறுவது உங்கள் ஆத்தங்குடி கனகசபை ராமசாமி. சென்னை ஐயப்பா அருள்நெறி திருக்கூட்டத்தாரின் ஐம்பதாம் ஆண்டு சபரிமலை புனித யாத்திரையின் பொன்விழா நிகழ்ச்சியாக பதினைந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மண்ணடியில் உள்ள கச்சாலீஸ்வரர் கோவில் உள்ள ஐயப்பனுக்கு காலை ஆறு மணி அளவில் கலச அபிஷேகமும், அதனைத் தொடர்ந்து பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஞாயிறன்று மாலை ஐந்து மணி அளவில் ராஜா அண்ணாமலைபுரம் ஐயப்பன் கோவிலில் படிபூஜையும், நிறைவாக மண்ணடி காரைக்குடியார் விடுதியில் இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிறன்று காலை ஒன்பது மணிக்கு ஐயப்பா அருள்நெறி திருக்கூட்டத்தாரின் மலர் பூஜையும் பஜனையும் நடைபெற்ற காட்சிகளை தொகுத்து வழங்கியுள்ளோம். கண்டுகளியுங்கள், கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம்.
பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா. பகவதி சரணம் பகவான் சரணம் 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 ஐயப்பா.
பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா. பகவதி சரணம் பகவான் சரணம் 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 ஐயப்பா.
அகமும் குளிரவை அழைத்திடுவோமே சரணம் சரணம் ஐயப்பா. பகலும் இரவும் உன்னாமமே சரணம் சரணம் ஐயப்பா.
பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா. பகவதி சரணம் பகவான் சரணம் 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 ஐயப்பா.
கரிமலை வாசா பாப விநாசா சரணம் சரணம் ஐயப்பா. கருத்தினில் வருவாய் கருணையை பொழிவாய் சரணம் சரணம் ஐயப்பா.
பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா. பகவதி சரணம் பகவான் சரணம் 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 ஐயப்பா.
மகிஷி சம்ஹாரா மதகஜ வாகன சரணம் சரணம் ஐயப்பா. சுகுண விலாசா சுந்தர ரூபா சரணம் சரணம் ஐயப்பா.
பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா. பகவதி சரணம் பகவான் சரணம் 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 ஐயப்பா.
ஆறு வாரமே நோன்பிருந்தோம், பேரழகா உன்னை காண வந்தோம். பாலபிஷேகம் உனக்கப்பா, பாலனை கடைக்கண் பாரப்பா.
பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா. பகவதி சரணம் பகவான் சரணம் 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 ஐயப்பா.
முத்திரை தேங்காய் உனக்கப்பா, தித்திக்கும் நாமம் எனக்கப்பா. கற்பூர தீபம் உனக்கப்பா, உன் பொற்பத மலர்கள் எனக்கப்பா.
பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா. பகவதி சரணம் பகவான் சரணம் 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 ஐயப்பா.
தேவன் பாதம் தேவி பாதம் சேவடி சரணம் ஐயப்பா. நாவினில் தருவாய் கீதமப்பா, தேவை உன் திருப்பாதமப்பா.
பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா. பகவதி சரணம் பகவான் சரணம் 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 ஐயப்பா.
நெய் அபிஷேகம் உனக்கப்பா, உன் திவ்ய தரிசனம் எமக்கப்பா. தையினில் வருவோம் ஐயப்பா, அருள் செய்யப்பா மனம் வையப்பா.
பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா. பகவதி சரணம் பகவான் சரணம் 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 ஐயப்பா.
பகவான் சரணம் பகவதி சரணம் பகவானே பகவதியே தேவனே தேவியே சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்.
பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா. பகவதி சரணம் பகவான் சரணம் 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 ஐயப்பா.
சாம்பிராணி மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கருப்பனின் சலங்கை சத்தம் காதிலே ஒலிக்குது.
பீச்சறிவாள் கையில் ஏந்தி வேகமாக நடை நடந்து, பீச்சறிவாள் கையில் ஏந்தி வேகமாக நடை நடந்து, கருப்பன் வரும் காலடி சத்தம் காதிலே ஒலிக்குது. சாம்பிராணி மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கருப்பனின் சலங்கை சத்தம் காதிலே ஒலிக்குது. சுழன்றாடும் மாந்தடியும் சுற்றி வரும் பகை விரட்ட, சுழன்றாடும் மாந்தடியும் சுற்றி வரும் பகை விரட்ட, பேய்பில்லி சுன்னியத்தை பிரம்பாலே ஓட்டி வைக்க, சாம்பிராணி மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கருப்பனின் சலங்கை சத்தம் காதிலே ஒலிக்குது. தலைமாடு காவல் காக்க கருப்பன் வரும் நேரமெல்லாம், தலைமாடு காவல் காக்க கருப்பன் வரும் நேரமெல்லாம், வீடெல்லாம் சுற்றி சுற்றி ஜில் ஜில் என்றொலிக்குது. சாம்பிராணி மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கருப்பனின் சலங்கை சத்தம் காதிலே ஒலிக்குது. நொண்டியையா சந்நிதியில் அருளாட்டம் நடக்குது, நொண்டியையா சந்நிதியில் அருளாட்டம் நடக்குது, அள்ளித்தரும் திருநீரில் புள்ளியெல்லாம் சிறக்குது. சாம்பிராணி மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கருப்பனின் சலங்கை சத்தம் காதிலே ஒலிக்குது.
அண்ணன் வாரார் தம்பி வாரார், காயாம்பு நீலம் மேக வண்ணன் வாரார். அண்ணன் வாரார் தம்பி வாரார், காயாம்பு நீலம் மேக வண்ணன் வாரார். பாலெடுத்து கச்சை கட்டி பாகான குதிரை ஏறி, பாலெடுத்து கச்சை கட்டி பாகான குதிரை ஏறி, அண்ணன் வாரார் தம்பி வாரார், காயாம்பு நீலம் மேக வண்ணன் வாரார். கச்சை மணிதலங்கை கலகல என்றொலிக்க, கச்சை மணிதலங்கை கலகல என்றொலிக்க, அண்ணன் வாரார் தம்பி வாரார், காயாம்பு நீலம் மேக வண்ணன் வாரார். காயாம்பு நீலம் மேக வண்ணன் வாரார். ஈட்டி சமுதாடை பளபளன மின்னவே ஈட்டி சமுதாடை பளபளென மின்னவே அண்ணன் வாரா தம்பி வாரா காயாம்பு நீலம் மேக வண்ணன் வாரா காயாம்பு நீலம் மேக வண்ணன் வாரா. பள்ளலை போல் தந்துதவி ஏழைகளை ஆதரிக்க பள்ளலை போல் தந்துதவி ஏழைகளை ஆதரிக்க அண்ணன் வாரா தம்பி வாரா காயாம்பு நீலம் மேக வண்ணன் வாரா. பாரோங்கும் பதினெட்டாம் படிக்கருப்ப பாரோங்கும் பதினெட்டாம் படிக்கருப்ப அண்ணன் வாரா தம்பி வாரா காயாம்பு நீலம் மேக வண்ணன் வாரா.